السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ربي زدني علما وارزقني فهما. اللهم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. نحمد الله تعالى حمدا كثيرا ونصلي على من لا نبي بعده. أوصيكم عباد الله وإياي نفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان المجيد والقرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومكروا ومكر الله والله خير الماكرين. وقال نبينا صلى الله عليه وسلم: دعوة المظلوم مستجابة وإن كان فاجرا ففجوره على نفسه. صدق الله ورسوله النبي الكريم. இணையற்ற பேரிறைவா, எல்லையில்லா கருணையாளனே, ஈடில்லா பேருபகாரியே, புகழ் அனைத்தையும் உனக்கே உரித்தாக்கி உனது திருப்பெயரால் இனிய துவக்கம் புரிகிறேன். முல்லையம் காட்டிலே வீசும் மோகன தென்றலைப் போல் நல்லியல் மனம் பரப்பிச் சென்ற அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்துயர்ந்த நற்றவ தோழர்கள் உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும், அவர்களை பின்துயர்ந்த தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நற்சலவாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதன் முதலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு கூற்றை நம்முடைய சிந்தனையில் நாம் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகம் தங்கம், வெள்ளி, வைடூரியம், இன்னும் என்னென்ன விலை மதிக்கத்தக்க பொருட்களாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, இன்னும் என்னென்ன நியமத்துகளை எல்லாம் உயர்ந்த நியமத்துகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அத்தனையையும் உள்ளடக்கிய இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ்வுடைய பார்வையில் இது எப்படிப்பட்டது என்பதை அண்ணலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லவ் கானத்தி துன்யா தஅதிலு இன்தல்லாஹ் ஜனாஹ பஊதத்தின் மா சகா காஃபிரன் மின்ஹா ஷர்பத மாஇன். அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு கால் இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களும் நிஅமத்துகளும் இந்த அனைத்துமே அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு கால் ஒரு கொசுவின் இறக்கையின் அளவிற்கு மதிக்கத்தக்கதாக இருந்திருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் இருந்து ஒரே ஒரு சொட்டு நீரை கூட தனக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் புகட்டி இருக்க மாட்டான் என்று சொன்னார். மிக தெளிவாக விளங்க வேண்டும். அல்லாஹ் அவருடைய பார்வையில் இந்த உலகம், உலகில் என்னென்ன நியமத்துகள் இருக்கிறதோ அத்தனையும் உள்ளடக்கிய எல்லா நியமத்துகளும் அவருடைய பார்வையில் கொசுவினுடைய ஒரு இறக்கைக்கு சமமாக இருந்திருந்தால், அந்த அளவு மதிப்பு அவரிடத்தில் இருந்திருந்தால் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு இந்த துனியாவிலிருந்து ஒரு சொட்டு நீரை புகட்டி இருக்க மாட்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் எவைகளெல்லாம் மிக மதிக்கத்தக்கதாக நினைத்திருக்கிறோமோ அவைகள் எதுவுமே அல்லாஹ்வுடைய பார்வையில் மதிப்பு மிக்கவை அல்ல என்பதை முதலில் விளங்கிக் கொண்டு இந்த உரையை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வுலகிலே தான் நாடியவர்களுக்கு பதவி அதிகாரங்களை அல்லாஹ் கொடுக்கிறான், ஆட்சி அதிகாரங்களை கொடுக்கிறான், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பட்ட நிலையை அல்லாஹ் தருகிறான். சிலருக்கு ஆட்சி அதிகாரம் அற்ற நிலையை அல்லாஹ் கொடுக்கிறான், பொருளாதாரம் அற்ற நிலையிலே அல்லாஹ் வாழ வைக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் தான் யாருக்கு நாடினாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டதால் அவர் கொடுக்கப்படாதவரை விட உயர்ந்தவரும் அல்ல, கொடுக்கப்படாதவர் அவரை விட தாழ்ந்தவரும் அல்ல. மிக தெளிவாக முஃமின்களாகிய நாம் மனதில் வைக்க வேண்டிய விஷயம், நியமத்துகள் கொடுக்கப்பட்டதால் கொடுக்கப்படாதவரை விட அவர் உயர்ந்தவர் என்பதும் அல்ல, கொடுக்கப்படாதவர் கொடுக்கப்படாத காரணத்தினால் தாழ்ந்தவர் என்பதும் அல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யாருக்கு ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் நாடியவருக்கு கொடுத்திருக்கிறானோ அவர்களில் யார் தனக்கு கிடைத்தது என்னுடைய ரப்பிடத்திலிருந்து என்னுடைய ரப்பு என்னை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான் என்று நல்ல சிந்தனை கொள்வார்களோ அவர்களிடமிருந்து வெளிப்படுவது அத்தனையுமே நன்மைகளாகத்தான் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தால் இவர்கள் ஈருலகிலும் பாக்கியங்களை பெற்ற பாக்கியசாலிகள். இன்னொரு சாரார் இந்த ரகசியத்தை விளங்காமல் இருக்கக்கூடியவர்கள், நல்ல நிலை அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்த பிறகும் இந்த ரகசியத்தை விளங்காதவர்கள், இவர்களிடமிருந்து நன்மையும் வெளிப்படாது, தீமையும் வெளிப்படாது. ஆனால் மூன்றாம் நிலை ஒரு சாரார், அல்லாஹ் கொடுத்த இந்த ஆட்சி அதிகாரம் அல்லது ஒரு பொருளாதார நல்ல மேம்பாட்டு நிலை, இந்த நிலையை கொடுத்த பிறகு இது தனக்கு கிடைத்தது, தன்னால் மட்டுமே கிடைத்தது, தன்னுடைய உழைப்பால் மட்டுமே கிடைத்தது, என்னுடைய திறமையால் மட்டுமே கிடைத்தது என்று யார் நினைப்பார்களோ அவர்களிடமிருந்து வெளிப்படுவது அத்துணையுமே அநீதிகளும் அநியாயங்களும் அழிச்சாட்டியங்களும் அக்கிரமங்களும் தான் வெளிப்படும். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகப்படியான ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்த பிறகு இது தனக்கு கிடைத்தது, என்னுடைய திறமையால் மட்டுமே கிடைத்தது என்று நினைத்த ஃபிர்அவுன் அல்லாஹ் அப்பேற்பட்டவனை கடிந்து கொண்ட காரணத்தினால்தான் அவரிடமிருந்து வெளிப்பட்ட செயல் அத்துணையுமே அநியாயங்களும் அழிச்சாட்டியங்களுமாக இருந்த காரணத்தினால்தான் திருக்குர்ஆனில் 27 அத்தியாயங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஃபிர்அவுனை பற்றி இந்த உலக மக்களுக்கு அல்லாஹ் பேசுகிறான். காரணம், அவனை போன்ற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் என்னுடைய கோப பார்வை கரண்டு கொண்டிருக்கக்கூடிய கோபம் உங்கள் மீது உண்டாகும் என்று உலக ஆட்சியாளர்களை பார்த்தும் அல்லாஹ் பேசுகிறான், சாதாரண மனிதர்களாகிய நம்மை பார்த்தும் அல்லாஹ் பேசுகிறான். அன்பான பெருமக்களே, மிக நன்றாக விளங்க வேண்டும். ஃபிரௌன் சொல்லக்கூடிய கூற்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அலைஸ லீ முல்கு மிஸ்ர வ ஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி அஃபலா துப்சிரூன். பெருமையோடு சொன்னான், மிஸ்ர் தேசத்தின் ஆட்சி அதிகாரம் என் கையில் இருப்பதை இந்த மக்கள் பார்க்கவில்லையா? எனது காலுக்கு அடியிலே நைல் நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, அதனுடைய அதிகாரம் என்னிடம் இருக்கிறது, இதை இவர்கள் பார்க்கவில்லை இல்லையா என்று மமதையோடு பேசிய ஃபிரௌனை அல்லாஹ் மூழ்கடித்த பிறகு அவருடைய இறந்த உடலை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. இன்றைய நாளில் உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். உனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் நாம் நிறைய நியமத்துகளை கொடுக்கிறோமோ அவர்களெல்லாம் உன்னை கண்டு படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்று ஃபிரௌன் இறந்த பிறகு அவருடைய உடலை பார்த்து அல்லாஹ் பேசவில்லை, நம்மை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். அன்பானவர்களே, அதே ஒரு நிலை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முல்கல்லா எம்பகி லி அஹதின் மின் பஅதி, உலகில் எவருக்குமே கொடுக்கப்படாத ஆட்சி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. கண்மூடி கண் திறந்தால் நினைத்த இடத்தில் இருப்பார்கள். அற்புதமான முறையில் ருஹான் ஹைஃபு அஸாப் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவருடைய அந்த காற்று சொகுசான முறையில் தூக்கி செல்லும். அப்பேற்பட்ட ஆட்சி அதிகாரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த பிறகு கூட அவருடைய நாவிலிருந்து வெளிப்பட்டதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்து இந்த உம்மத்திற்கு படிப்பினை சொல்லுகிறான். அவர்கள் சொன்னார்கள், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய இரட்சகன் என் மீது செய்த கிருபையின் காரணமே என்று அவர் வாயிலிருந்து வருகிறது. இன்று நம்ம ஏராளமான ஆட்டோக்களில், வாகனங்களில், வீடுகளில் நாம் பதிவு செய்திருக்கக்கூடிய வார்த்தை ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுக்ர் நன்றி என்ற அடிப்படையிலே அவர் நாவிலிருந்து வெளிப்படுத்திய வார்த்தை தான். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்று சொன்னவர்கள் இவ்வுலகில் எவருக்குமே கொடுக்கப்படாத ஆட்சியை கொடுக்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
அவர்களுடைய நாவிலிருந்து வெளிவந்தது. இன்னொரு அற்புதமான வார்த்தையும் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தலனா அலா கஸீரின் மின் இபாதில் முஃமினீன். அடியார்களிலே எவருக்குமே கொடுத்தராத அற்புதமான அருட்கொடையை வழங்கிய இறைவனுக்கே புகழனைத்தும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அதையும் பதிவு செய்து அல்லாஹ் சொல்லுகிறான், இப்பேற்பட்ட நிலை மனிதர்களுக்கோ அல்லது ஆட்சியாளர்களுக்கோ இருந்தால் அல்லாஹ் கொடுத்தது அவன் புறத்திலிருந்து எனக்கு கொடுத்திருக்கிறான், அவன் என்னை தேர்வு செய்து எனக்காக கொடுத்திருக்கிறான் என்ற சிந்தனை உலகில் நம்மை போன்ற மனிதர்களுக்கு இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களுக்கு இருந்தாலும் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை நிஅமல் அப்து, அடியார்களில் ஆகச் சிறந்த அடியார், அற்புதமான அடியார், இன்னஹு அவ்வா, என்னுடைய நெருக்கத்தை பெற்றவர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பானவர்களே, நாம் இந்த இடத்தில் பார்க்க வேண்டிய சூழல், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதார நிலை அல்லது ஆட்சி அதிகாரம், இது வெறுமனே ஆட்சியாளருக்கு மட்டுமல்ல, நம்மை போன்ற மனிதர்களிலும் அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு நல்ல நிலையை கொடுத்திருக்கிறானோ அவை அல்லாஹ் கொடுத்திருந்து கிடைக்கப்பட்டது என்று நினைத்துக் கொண்டால் நம்மிடம் இருந்து வெளிப்படுவது நன்மைகள் மட்டுமே வெளிப்படும். இல்லை என்றால் சமீபத்தில் ஒரு சில தினங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்டை நாடான இலங்கையில் நடைபெறுகிற நிகழ்வுகள் நாம் கண்முன்னே நிறுத்தி பார்க்க வேண்டும். உலகமே கைகொட்டி சிரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அந்த பிரதமருக்கு ஏற்படுத்தினான். இதை நாம் அவருக்குரிய விஷயமாக பார்க்கக்கூடாது, நமக்குரிய படிப்பினையாக பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த அந்த நிஅமத் ஆட்சி அதிகாரத்தை வைத்து அவர் ஆடிய ஆட்டங்கள், தனக்கு கிடைத்து விட்டால் தன் கீழுள்ளவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு மனிதன் நினைத்தான். அங்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை நினைத்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அவருக்கும் அவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே எந்த தடையும் இல்லை என்று சொன்னார்கள். இன்னொரு வார்த்தையை சொன்னார்கள், உலகில் எந்த சமயமும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னார்கள், தஅவத்துல் மதுலூமி முஸ்தஜாபத்துன், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆ பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது என்று சொன்ன பிறகு சொன்னார்கள், வ இன் கான ஃபாஜிரன், அநீதி இழைக்கப்படக்கூடியவன் பெரும் பாவியாக இருந்தாலும் சரி. நம்முடைய சிந்தனையில் இப்படி நினைத்து விட முடியாது, அவன் காபிராக இருந்தால் நாம் அநீதி இழைத்து விடலாம், அவன் பெரும் பாவிதானே அவனுக்கு நாம் அநீதி இழைத்து விடலாம் என்று நினைக்க முடியாது என்பதை அங்கே தடை போட்டார்கள். சொன்னார்கள், வ இன் கான ஃபாஜிரன், அநீதி இழைக்கப்படுபவன் ஆக பெரும் பாவியாக இருந்தாலும் சரி, ஃபுஜூருஹு அலா நஃப்ஸி, அவனுடைய பாவம் அவனை சார்ந்தது, ஆனால் நீ அவனுக்கு அநீதி இழைக்க முடியாது என்று உலகில் எந்த சமயமும் சொல்லாத வார்த்தையை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பான பெருமக்களே, இலங்கை அந்த பிரதமர் அந்த ஆட்சி அதிகாரம் கிடைக்கப்பட்ட அந்த சூழலிலே முதலில் தமிழர்களை குறிவைத்தார். தமிழருக்கு எதிரான ஒரு பெரும் போரை நடத்தினார். போரை நடத்திவிட்டு போகட்டும், நாம் அதில் தலையிடுவதற்கு நமக்கு ஒன்றுமில்லை. போருக்கென்று சில இலக்கணங்கள் இருக்கிறது, அந்த இலக்கணங்களை மீறினார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளிலே 84 யுத்தங்களை நடத்தினார்கள். ஒவ்வொரு யுத்தங்களுக்கு செல்லுகின்ற பொழுது சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், பெண்கள் கவனம், குழந்தைகள் கவனம் என்று சொன்னார்கள். எத்துணை பெரிய உபதேசமாக சஹாபா பெருமக்களுக்கு இருந்தது என்றால், பெண்களின் பக்கமும் குழந்தைகளின் பக்கமும் அவர்களின் சிந்தனை செல்லாது, மார்க்கத்தின் சிந்தனை மட்டுமே, மார்க்க எதிரிகள் மட்டுமே பிரதானமாக இருந்தது. போரின் இலக்கணத்தை கடைபிடித்தார்கள் சஹாபா பெருமக்கள். ஆனால் அண்டை நாட்டிலே அவர் நடந்து கொண்ட விதம், தமிழருக்கு எதிரான அந்த அட்டூழியங்கள், போருக்குரிய இலக்கணத்தை தாண்டி குழந்தைகள் கீறி குத்தி கொலை செய்யப்பட்டார்கள், பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், ஏராளமான தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. இவைகளெல்லாம் நிகழுகின்ற பொழுது அவருடைய சொந்த மக்கள், சிங்கள மக்கள் ரசித்தார்கள், அவரை ரசித்தார்கள். அதன் பிறகு இன்னொரு சூழல் ஏற்பட்டது. இஸ்லாமியருடைய ஷரியத்திற்கு எதிரான தன்னுடைய இறுக்கமான பிடியை இன்னும் அதிகமாக்கினார். ஏராளமான ஸ்தாபனங்கள் மூடப்பட்டன, தப்லீக் மர்கசுகள் மூடப்பட்டன, புர்காவிற்கு கடும் நெருக்கடி கொடுக்கப்பட்டது. இன்னும் ஷரியத்துடைய அத்துணை சட்ட திட்டங்களுக்கும் நெருக்கடி கொடுத்து முஸ்லிம்களை இழிவுபடுத்தி கடுமையான நெருக்கடிக்கும் மனவேதனைக்கும் ஆளாக்கினார். அன்பான பெருமக்களே, அவர் அதுபோன்று செய்கின்ற பொழுதும் அவருடைய சொந்த மக்கள், சிங்கள மக்கள் ரசித்தார்கள். ஒமக்கரு ஒமக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்வான். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், நன்றாக மக்களை விளங்கிக் கொள்ளுங்கள், சூழ்ச்சியாளர்களில் ஆக கை தேர்ந்தவன் அல்லாஹ் என்று குர்ஆனிலே சொல்கிறானே, எந்த மக்கள் அவரை சொந்த மக்கள் ரசித்தார்களோ அதே மக்கள் அவரை வாழவும் வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த ஊரை விட்டு நீ ஓடவும் கூடாது என்று சொன்னார்கள். ஓட ஓட விரட்டினார்கள், அவரையும் விரட்டினார்கள், அவருடைய குடும்பத்தாரையும் துரத்தினார்கள், சொத்துக்களை எரித்தார்கள். எந்த மக்கள் ரசித்தார்களோ அதே மக்கள் அவரை கொண்டே, அந்த மக்களை கொண்டே அல்லாஹ் இழிவுபடுத்தினார். உலகமே கைகொட்டி சிரித்தது. அது போன்ற ஒரு நிலை தனக்கு ஏற்பட்டு விடுமோ என்று மற்ற ஆட்சியாளர்கள் அஞ்சக்கூடிய ஒரு அவல நிலை. ஒரு கணப்பொழுதிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய கண்ணியத்தை சரித்தார்.
ஆட்சி அதிகாரத்தின் மமதையை அல்லாஹ் சிரித்தார். எக்காலம் சிரித்துக் கொண்டிருந்த அந்த காலங்களை சிரித்தார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த ஒரு நிம்மதியான சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தாரோ இனி வெளியில் தலை காட்ட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தினான். அன்பானவர்களே, நாம் விளங்க வேண்டியது அவருக்குரிய பாடம் அல்ல, நமக்கும் சேர்ந்த பாடம் தான். நம்மில யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அற்புதமான சூழல்களை பொருளாதாரத்தில் கொடுத்திருக்கிறானோ, அல்லது ஒரு நல்ல உடல் தேகத்திலே அல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறானோ, அல்லது பதவி அதிகாரங்களில் ஒரு நல்ல நிலையை கொடுத்திருக்கிறானோ, நமக்கு கீழுள்ளவர்களுக்கு மீது நாம் அநீதிகளையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்து விட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி இருப்பான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். இன்னல்லாஹ லயும்லிஉ லிஸ்ஸாலிம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அநீதி இழைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில அவகாசங்களை தருவான். இதா அகதஹு லம் யுஃப்லிதுஹு. அல்லாஹ் பிடித்து விட்டால் அவனுடைய பிடியிலிருந்து தப்ப முடியாது. அன்பானவர்களே, இந்த அநீதி அநியாயம் நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடாது என்பதற்காகத்தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆட்சி காலத்திலே ஒரு தேசத்து மக்கள், அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் மக்கள் வருகிறார்கள். அந்த ஊர் மக்களுடைய நிலையை நல்ல முறையிலே விளங்கி வைத்திருந்தார்கள் ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள். அநீதிகளும் அநியாயங்களும் தலைவிரித்தாடியது அவர்களுக்கு மத்தியிலே. ஆட்சி ரீதியாக நீதியான ஆட்சியை செலுத்தினார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அநீதிகளை அநியாயங்களை புரிந்து கொண்டவர்கள். இவர்கள் ஒன்றாக ஒரு குழுவினராக வருகிறார்கள். எங்களுடைய தேச எங்கள் பகுதியிலே நிறைய பகுதிகள் சிதிலம் அடைந்து கிடக்கின்றன, புனரமைப்பதற்காக நீங்கள் சில நிதிகளை நிவாரணங்களை ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்ட மறுகணம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் கோபம் கொப்பளிக்க சொன்னார்கள். முதலில் சென்று உங்களுடைய பகுதியிலே நீதிகளை நிலைநாட்டுங்கள், நியாயங்களை நிலைநாட்டுங்கள், உங்களுடைய சாலைகளில் இருந்து அநீதிகளை அப்புறப்படுத்துங்கள், உங்களுடைய பகுதிகளை முதலில் நீதி நியாயங்களை நிலைநாட்டி அநியாயங்கள் என்ற குப்பைகளை சுத்தப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒட்டுமொத்த ஒரு ஊர் அநீதி அநியாயம் தங்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் இழைத்துக் கொண்டால் குர்ஆனில் சொல்லுகிறான், கஸாலிக அஹ்து ரப்பிக் இதா அஹதல் குரா வஹிய ஸாலிமா. ஒரு ஊர் முழுக்க அநீதி அநியாயம் அதிகமாகிவிட்டால் இன் அஹ்தஹு அலீமுன் ஷதீத், நாம் பிடிக்கின்ற பிடி கடுமையாக இருக்கும். நோயை கொண்டு பிடிப்போம், நிம்மதியை உள்ளங்களில் எடுத்து பிடிப்போம், அல்லது வேறொரு வேதனை கொண்டு பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, வெறுமனை ஆட்சி அதிகாரங்களுக்கு உரியவர்களுக்கு மட்டுமல்ல இந்த விஷயம் அல்ல, நம்மை போன்றவர்களுக்கும் தான். நம்மிலே ஒரு மாமியார் தனக்கு கிடைத்த அதிகாரத்தை வைத்து மருமகளை கொடுமைப்படுத்தினால் அதுவும் அநியாயம்தான். மருமகள் தனக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி மாமியாரை கொடுமைப்படுத்தினால் இதுவும் அநியாயம்தான்.
தன் மனைவியோடு கரம் கோர்த்துக் கொண்டு தன் தாயை துன்புறுத்தினால் இதுவும் அநியாயம்தான். தன்னுடைய தாயோடு கரம் கோர்த்துக் கொண்டு தன்னை நோக்கி வந்து தன் மனைவியை கொடுமைப்படுத்தினால் இதுவும் அநியாயம்தான். தனக்கு கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களை கொடுமைப்படுத்தினால் இதுவும் அநியாயம்தான். தன்னுடைய சொந்த சகோதரனை சொத்து விஷயத்திலே தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவனை அநீதிக்கு இழைத்தால் இதுவும் அநியாயம்தான். நாம் நினைத்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே, அநியாயங்கள் அநீதிகள் எந்த ரூபத்திலும் எந்த இடத்திலும் வெளிப்படலாம். நம்மிலிருந்து வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதை நாம் கவனமாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் அன்பானவர்களே, ஒரு படிப்பினைக்காக ஒரு சம்பவத்தை சொல்கிறோம். நம்மோடு இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை பார்த்து நாம் இழிவாக நினைக்கலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன அஹதுக்கும் துஅஃபாக்கும், உங்களில் எவருமே உங்கள் பலகீனமானவர்களை பார்த்து இழிவாக நீங்கள் பார்க்காதீர்கள். இன்னொரு வார்த்தையில் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுவதாக சொன்னார்கள், இப்கூனி அத்துஅஃபா, அடியானை என்னை தேடுவதாக இருந்தால் உங்களில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்கள் என்னை நீ தேடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னமா துன்சரூன் வ துர்ஸகூன் பிதுஅஃபாஇக்கும், நீங்கள் உதவி செய்யப்படுவதும் நீங்கள் உணவளிக்கப்படுவதும் உங்களில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டு தான். நமக்கு தெரிந்த மிக செல்வந்த நிலையில் இருந்த ஒருவர், அவருடைய சகோதரர் மனநிலை குன்றியவர், அவரையும் தன்னோடு வைத்திருக்கிறார். செல்வ செழிப்பான நிலையில் இருந்தார். அந்த செல்வ செழிப்பான நிலையை இங்கே நாம் பட்டியலிட முடியாது. அற்புதமான செல்வ செழிப்பை எல்லாம் கொடுத்திருந்தான். அவரை தன்னுடைய சகோதரர் மனநிலம் குன்றியவரை அவருடைய சொத்துக்களையும் தன்னோடு வைத்து அவரையும் வைத்திருந்தார். ஆனால் தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு சற்று தன்னுடைய சகோதரனை துன்புறுத்த ஆரம்பிக்கிறார். இறுதியில் ஒரு கட்டத்திலே தன்னுடைய மனநிலை குன்றிய அந்த சகோதரனை மனநல காப்பகத்திற்கு அனுப்பிவிடுகிறார். அதாவது முதியோர் பராமரிப்பு இல்லத்திற்கு அனுப்பிவிடுகிறார். மனநிலை குன்றியவர் என்றால் முற்றிலுமாக குன்றியவர் அல்ல, அவருக்கு செய்வதெல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் மனைவியோடு கரம் கோர்த்து கொண்டு தன்னுடைய சகோதரனை தன்னுடைய இல்லத்திலிருந்து அப்புறப்படுத்தினார். அப்புறப்படுத்தி முதியோர் இல்லத்தில் சேர்த்தார். அது அவர் முதியோர் என்ற நிலையிலும் அவர் இல்லை, இருந்தாலும் அந்த இடத்தில் கொண்டு அவர் தன்னுடைய சகோதரை சேர்த்துகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சேர்த்திய மறுநாள் முதலே தன்னுடைய பொருளாதாரத்தில் பலத்த அடிகளை வாங்கினார். எந்த அளவுக்கு என்றால் தன்னிடம் இருந்த மூன்று மிகப்பெரிய கட்டிடங்களை தன் வசம் இருந்து இழந்தார். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, இன்னமா துன்சரூன் வ துர்ஸகூன் பி துஅஃபாயிக்கும், நீங்கள் உதவி செய்யப்படுவதும் உணவு கொடுக்கப்படுவதும் உங்களில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்கள் கொண்டுதான். அவர்கள் உடலால் பலகீனமடைந்தவர்களாக இருக்கலாம், பொருளாதாரத்தால் பலகீனமடைந்தவர்களாக இருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தால் பதவிகளால் பலகீனமடைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை கொண்டுதான் உங்களுக்கு நாம் உதவி செய்கிறோம், உணவளிக்கிறோம் என்பதை நம்மால் அந்த கண் கொண்டு பார்க்க முடிந்தது. இறுதியிலே அவர் தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் இழந்தார். எப்போது தன்னுடைய சகோதரனை தன்னிடமிருந்து அப்புறப்படுத்தினாரோ மனைவியின் பேச்சை கேட்டு அடுத்த மறுநாள் முதல் ஆரம்பித்த அவருடைய தலைவிதி அல்லாஹ் அப்படியே மாற்றினான். முற்றிலுமாக தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்தார். பெரும் கடனாளியாக மாறினார். தன்னுடைய சொத்துக்களை விற்ற பிறகும் அவருடைய கடனை அடைக்க முடியவில்லை. இறுதியிலே அத்துணை பங்களாக்களையும் கொடுத்துவிட்டு, அத்துணை வணிக கட்டிடங்களையும் கொடுத்துவிட்டு, யாருக்கும் தெரியாத ஒரு சூழலில் ஒரு ஏரியாவிற்கு சென்று ஒரு பகுதியிலே வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றும் இருக்கிறார். படிப்பினைக்காக சொல்கிறேன் அன்பான பெருமக்களே, அவர் பெயரை நாம் சொல்லவில்லை. அல்லாஹ் சொல்லக்கூடியதும் அவருடைய தூதர் சொல்லக்கூடியதும் ஏதோ ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. நம்மை போன்ற மனிதர்கள் நாமும் நம்மிடமிருந்து வெளிப்படுகின்ற அநியாயங்களை எந்த தோற்றத்தில் வெளிப்பட்டாலும் சரி, அநீதி இழைக்கப்பட்டவருடைய பத்துஆவிற்கு நாம் ஆளாகினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஃபஇன்ன லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். அவருடைய அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே எந்த திரையும் இல்லை என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, நம்முடைய வாழ்நாளில் நம்மோடு இருக்கக்கூடிய பலகீனமானவர்கள் எவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நாம் அரவணைத்து செல்வது மிக அவசியமாக இருக்கிறது. அவர்களை நாம் புறக்கணித்து அவர்களுக்கு ஒரு கட்டத்திலே நம்முடைய மூர்க்கத்தனத்தால் நமக்கு கிடைத்தது என்னுடைய திறமையால் கிடைத்தது என்று நினைத்து அவர்களை நாம் துன்புறுத்த ஆரம்பித்து அவருடைய அநீதி இழைக்கப்பட்ட சூழலிலே அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை நமக்கு எதிராக வந்துவிட்டால் நம்முடைய நிலைமை எப்படி பெரும் பெரும் ஆட்சியாளர்கள் அல்லாஹ் ஏற்படுத்தினானோ அதே போன்ற நிலையை நமக்கும் ஏற்படுத்துவான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைவரையும் பாதுகாப்பானாக. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழுகின்ற காலமெல்லாம் எந்த ஒரு சூழலிலும் நம்முடைய நாவினாலோ நம்முடைய செயல்பாடுகளினாலோ பிறருக்கு அநீதி இழைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்து நம் அனைவரையும் பாதுகாத்துள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் நமக்கு கிடைத்த நியமத்துகள் அது எவ்வளவாக இருந்தாலும் சரி, அத்துணையுமே இறைவன் என்னை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான் என்று நினைத்தால் போதும், நாம் வெற்றி பெற்று விடலாம். அல்லாஹ் கல்வி என்கிற மாபெரும் பொக்கிஷத்தை இப்லீஸிற்கு அல்லாஹ் கொடுத்தான். அல் மமதை கொண்டு ஆடினான். அல்லாஹ் இறுதியிலே அவனை அழித்தொழித்தான் இப்லீஸை. பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலையை காரூன் என்பவனுக்கு அல்லாஹ் கொடுத்தான். மமதை கொண்டு அழிந்தான். அந்த காரூன் என்பவனை அல்லாஹ் அழித்து விட்டான். அதே போன்று ஆட்சி அதிகாரத்திலே தனக்கு கிடைத்ததை வைத்து மமதை கொண்டு அலைந்தான். அல்லாஹ் இறுதியில் அழித்தான் ஃபிரௌன் என்பவனை. நமக்கு கிடைக்கப்படுகின்ற நியமத்துகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்ல கல்வியிலே நாம் தேர்ச்சி பெற்றவனாக இருக்கலாம், பதவியிலே தேர்ச்சி பெற்றவனாக இருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தில் கிடைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் நல்ல நிலை அடைந்தவர்களாக இருக்கலாம். எந்த நிலையாக இருந்தாலும் சரி, அவைகளை வைத்து பிறருக்கு இது எனக்கு ரப்பு என்னை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான் என்று நினைத்தால் நம்மிலிருந்து வெளிப்படக்கூடிய அத்துணையுமே நன்மைகளாக வெளிப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிலிருந்து வெளிப்படக்கூடிய எல்லா சொற்களையும் செயல்களையும் எண்ணங்களையும் நன்மைகளாகவே ஆக்கியல்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் ஸலாத்து.